வணக்கம் நண்பர்களே. அதாவது நம்ம நிறைய உணவு, இந்த உடல் பருமன், அப்புறம் வந்து சர்க்கரை நோய், அதை பற்றி நிறைய பேசியிருக்கோம். எல்லாத்த பற்றியும் பேசும்போது வந்து அங்கங்கே அங்கங்கே நிறைய விதமான உணவு முறைகள் பற்றிலாம் நான் சொல்வது வழக்கம். நம்ம காணொலிகளை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பேலியோ டயட் பற்றி பேசியிருப்பேன், ஃபாஸ்டிங் பற்றி பேசியிருப்பேன், வேறு விதமான லோ கலோரி உணவு முறைகளை பற்றி பேசியிருப்பேன். பட் ரொம்ப நாளாக இதை பற்றிலாம் சொல்லிட்டு இருந்தாலும் தனியாக பிரத்யேகமாக ஒவ்வொரு வகையான இந்த உணவு முறைகள், பேலியோ டயட்னா என்ன, L C H F டயட்னா என்ன, கீட்டோன்லாம் சொல்கிறாங்க, என்ன வித்தியாசம், அது மாதிரி இப்போ ஜிஎம் டயட்டுன்னு சொல்கிறாங்க, இதுக்கெல்லாம் என்ன வித்தியாசம், இதை பற்றிலாம் ஒரு தனித்தனியாக கொஞ்சம் இன்னும் அதிக நேரம் கொடுத்து பேசணும் அப்படின்னு நிறையா அன்பர்கள் கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்காக தான் இந்த காணொலியும் அடுத்து வரக்கூடிய காணொலிகளும். ஸோ இந்த காணொலியிலும் அடுத்த காணொலியிலும் நம்ம முதல்ல நம்ம அடிக்கடி என்னோடய சேனலில் நான் யூஸ் பண்ணுற வார்த்தை இந்த பேலியோ அல்லது low carb டயட் அப்படின்னா என்ன, உண்மையாக இதோட கான்செப்ட் என்ன, எதுக்காக இது பயன்படுத்தப்படுது, எதெல்லாம் மக்கள் பேலியோ டயட்னு நினைக்கிறாங்க, அதெல்லாம் ஆக்சுவலாக பேலியோ டயட்டே கிடையாது. ஸோ உண்மையாக பேலியோ அல்லது low carb டயட்னா அர்த்தம் என்ன, யார் எடுக்கலாம் எடுக்கக்கூடாது, உண்மையாக பேலியோ டயட்டில் சைடு எஃபெக்ட் இருக்கா, நிறையா சொல்கிறாங்க இல்லைங்களா. ஸோ அதை பற்றிலாம் நாம் இந்த மற்றும் அடுத்து வர காணொலிகளில் நம்ம தொடர்ந்து பார்ப்போம். அதாவது பேலியோ டயட் அப்படின்னு நம்ம ஊரில் நம்ம பயன்படுத்துறது ஆக்சுவலி tamil பேலியோ டயட்டுங்கிறது ஆக்சுவலி ஒரு லோ கார்போஹைட்ரேட் டயட், சரிங்களா. ஸோ அதாவது லோ கார்போஹைட்ரேட்னா நம்ம மாவுச்சத்து உணவுகள் குறைவாக எடுத்துகிட்டு அதுக்கு பதிலாக உயரிய புரதங்கள், ஆரோக்கியமான கொழுப்பு உணவுகள், நிறைய காய்கறிகள், இதை வந்து நம்ம அதிகம் பண்ணி எடுக்கிறது. ஸோ பேலியோ டயட்னா நிறைய பேர் எங்கள் ஊர்லாம் வந்து பார்த்திங்கன்னா, சார் காலையில் நல்லா முட்டை சார், மதியானம் ஃபுல்லாக மட்டன் சார், நைட்டு ஃபுல்லாக அரை கிலோ சிக்கன் சார், அப்புறம் நைட் அப்படியே ஒரு ஒரு குவார்ட்டர் சார்
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா. அதெல்லாம் பேலியோ டயட் கிடையாதுங்க, சரிங்களா. ஏதோ இந்த டயட்டுங்கிறது உங்களுக்கு மட்டன் சிக்கன்னு அதோட சரக்கு சைட் டிஷ்லாம் சாப்பிட்றதுக்கான ஒரு லைசன்ஸ் கிடையாது. அப்படின்னா என்னது, ஆக்சுவலி மாவுச்சத்து குறைவாக இந்த நான் சொன்ன கொழுப்பு புரதங்கள் காய்கறிகளை சமநிலையில் எடுக்கக்கூடிய உணவு முறை, சரிங்களா. ஸோ இது எப்படி வந்துச்சு, இது ஆக்சுவலாக வந்து லோ கார்புங்கிற கான்செப்ட் ரொம்ப நாளாக இருக்குங்க. பேண்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க, வில்லியம் பேண்டிங். அவர் தான் வந்து ஒரு நூற்றம்பது வருஷத்துக்கு முன்னாடியே உடல் எடை குறைக்கிறதுக்கு மாவுச்சத்தை குறைச்சா ரொம்ப உபயோகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்திருக்காரு. அப்புறம் வந்து ஆட்கின்ஸ் அப்படிங்கிறவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் இதே கான்செப்டை சொல்லியிருக்காரு. அப்புறம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளுக்கு மேலே லாரன் கார்டைன் அப்படிங்கிறவர் தான் இந்த டயட்டை வந்து பிரபல்யப்படுத்துகிறார், பேலியோ டயட் அப்படிங்கிறது. அதாவது பேலியோன்னா என்ன, பேலியோலித்திக் அப்படின்னு சொல்லுவாங்க. கற்கால மனிதனுக்கு பேர் தான் ஆங்கிலத்தில் பேலியோலித்திக். ஸோ கற்கால மனிதன் எப்படி சாப்பிட்ருப்பான், விவசாயம் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி அப்போ தானியங்கள்லாம் இல்லாமல் வெறும் கறி, காய்கறி, அப்புறம் வந்து பழங்கள், கிழங்குகள் இதுதானே சாப்பிட்ருப்பான்.
ஸோ ஈவன் பால்லாம் கூட அவனுக்கு இருந்திருக்க வாய்ப்பில்லை. ஸோ கற்கால மனிதன் மாதிரி நம்ம உண்ணுவோம் அப்படிங்கிறது தான் அந்த கான்செப்ட்டு, சரிங்களா? கற்கா அதனால தான் நிறைய டாக்டர்ஸ்லாம் கூட அது எப்படிங்க கற்கால மனிதன் என்ன சாப்பிட்டான்னு என்ன தெரியுங்க, நான் நேற்று என்ன சாப்பிட்டேங்கிறதே நமக்கு தெரிய மாட்டேங்குது, கற்கால மனிதன் என்ன சாப்பிட்டான்னு யாருக்கு தெரியும் அப்படின்னு சொன்னாங்க. அது ஒரு வேலிடான ஆர்குமெண்ட் தான். பட் இங்கே கான்செப்ட் வந்து கற்கால மனிதனா இல்லையாங்கிறது விஷயம் கிடையாது. மெயினாக அதோட அறிவியல் கூறு வந்து நம்ம வந்து லோ கார்போஹைட்ரேட்டுங்கிற கான்செப்ட் தான். ஸோ அதை அடாப்ட் பண்ணி நம்ம தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா திரு நியாண்டர் செல்வன் அவர்கள், சரிங்களா, அவர் வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்காவில் பணிபுரியும் ஒரு எக்கனாமிக்ஸ் ப்ரொஃபஸரு. அவர் வந்து அவரோட உடல் நலத்துக்காக இந்த உணவு முறையை பின்பற்றி நல்லா பயன் கொடுத்தனால ஒரு ஃபேஸ்புக் குரூப் ஆரோக்கியம் நல்வாழ்வுன்னு ஒரு குரூப் ஆரம்பித்து நிறைய பேர் அதில் வந்து அதுக்கப்புறம் வந்து திரு ஈரோட்டை சேர்ந்த சிவராம் ஜெகதீஷன் அவர்கள், திரு சங்கர்ஜின்னு சொல்லுவோம், இவங்கெல்லாம் சேர்ந்து இந்த படிப்படியாக வந்து இந்த உணவு முறையை வந்து இதை பற்றி இதோட பயன்கள் இதை பற்றிலாம் வந்து சொல்ல சொல்ல நிறைய மக்கள் வந்து பின்பற்றாங்க. ஸோ உண்மையாக அது வந்து ஒரு மக்கள் கிட்டேருந்து வரக்கூடிய ஒரு மூமெண்ட். இது வந்து ஒரு மருத்துவர்களோ அதெல்லாம் வரல, மக்கள் கிட்டேருந்து வரக்கூடிய மூமெண்ட்டு. ஸோ நானே எதேச்சியாக அது என்ன நல்லதாக கெட்டதா அப்படின்னு ஒரு பெரிய விவாதத்தில் ஈடுபடும் போது தான் ஓ இதில் இந்த மாதிரி இந்த உணவு முறையில் நல்ல விஷயங்கள்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடச்சிது அப்படின்னு நான் சொல்லுவேன். மெயினாக இதோட அடிப்படை கான்செப்ட் என்ன, நம்ம tamil பேலியோ டயட் அப்படிங்கிறது என்னென்னா ஆக்சுவலி நான் சொன்ன மாதிரி ஒரு low carb டயட், சரிங்களா? கீட்டோ அப்படின்னு சொல்லுவோம். கீட்டோ அப்படிங்கிறது ரொம்ப எக்ஸ்ட்ரீம், அதாவது மாவுச்சத்தே ஒரு இருபது கிராம் கூட மாவுச்சத்தை எடுக்காமல் இருக்கிறது தான் கீட்டோ. வெறும் காய்கறிகள் கூட பெருசாக சாப்பிட மாட்டாங்க, அதுதான் keto டயட். அது வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீம்ங்க, அந்த அளவுக்கு யாருக்குமே பெருசாக தேவை கிடையாது. நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா மாவுச்சத்தை தொடாமல் இருந்தால் தான் பலன்கள் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. கிடையாது. உங்களுக்கு வந்து மாவுச்சத்து அப்படிங்கிறது ஓரளவுக்கு குறைச்சாவே உங்களுக்கு தேவையான பலன்கள் கிடச்சிரும். ஸோ எக்ஸ்ட்ரீம் கீட்டோ அப்படிங்கிறது நரம்பியல் ரீதியான பாதிப்புகள், வலிப்பு நோய்கள் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான் எக்ஸ்ட்ரீம் கீட்டோ தேவை. மற்றவங்களாம் கீட்டோ அப்படிங்கிறதெல்லாம் பின்பற்ற வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ இதுக்கு மாடர்ன் பெயர் வந்து பார்த்திங்கன்னா டயட் டாக்டர்ஸ் குரூப் அப்படின்னு இருக்குங்க, ஒரு இன்டர்நேஷ்னல் குரூப் இருக்குது. ஸோ அதில் வந்து நாம் இதை எதை என்ன சொல்கிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா தெரப்பியூட்டிக் கார்போஹைட்ரேட் ரெஸ்ட்ரிக்ஷன் அப்படின்னு சொல்கிறோம். அப்படின்னா என்னது, அதாவது ஒரு பிரச்சனைகளை சரி பண்ண வேண்டி, சரிங்களா, ஒரு சிகிச்சை மாதிரி ஒரு வந்து நம்ம மாவுச்சத்தை குறைத்து உண்ணுதல், அதுதான் தெரப்பியூட்டிக் கார்போஹைட்ரேட் ரெஸ்ட்ரிக்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். இதில் யா ஒவ்வொருத்தருக்கும் எந்த அளவில் மாவுச்சத்து குறைக்கணும் அப்படிங்கிறது நம்ம அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி முடிவு பண்ணிக்க முடியும். ஸோ ஒரே ஒரு கான்ஸ்டண்ட்டாக போக வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ இதில் வந்து கற்கால மனிதனு மா புல் சாப்பிட்டுச்சா அந்த ஆடு அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் யோசிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. மாவுச்சத்து கம்மியாக எடுத்துக்கிறோம், ஆரோக்கியமான கொழுப்பு புரதங்கள் காய்கறிகள் எடுத்துக்கிறோம். இவ்வளோ தான் இந்த பேலியோ அல்லது low carb அல்லது L C H F அப்படின்னு சொல்லக்கூடிய low carb high fat அல்லது low carb healthy fat diet அப்படின்னு சொல்லுவோம். இவ்வளோ தான் இந்த கான்செப்ட். இது உண்மையாக ஏன் வேலை செய்யுது? ஸோ ஆரம்பத்தில் வந்து இது ஏதோ ஒரு ஃபேட் டயட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபேட் அல்லது ஃபேன்சி டயட்னா சும்மா அந்த ஃபேஷனுக்கெல்லாம் நடிகர்கள்லாம் போடுவாங்க இல்லைனா இந்த டயட்டில் இருக்கேன் அப்படின்னு, அந்த மாதிரி ஒரு டயட்டுன்னு நிறைய மருத்துவர்களே வந்து நம்பினாங்க, நான் உட்பட ஆரம்பத்தில்.
ஆனால் இது ஏன் வேலை செய்யுது அப்படிங்கிறது வந்து அப்புறம் பின்னாடி தான் எல்லாத்துக்குமே வந்து நம்ம புரிய வந்துச்சு. ஸோ மெயினாக வந்து என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, மாவுச்சத்தை குறைக்கும் போது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய இன்சுலின் அளவுகள் வந்து நமக்கு வந்து கட்டுப்படும். சரிங்களா? இப்போ பெரும்பாலான இப்போ இருக்கக்கூடிய நோய்கள், சரிங்களா, நான் கம்யூனிகபிள் டிசீஸ்ன்னு சொல்லுவாங்க, இந்த டெங்கு, இந்த மலேரியா, டைஃபாய்டு, இந்த மாதிரி கிருமினால் வரக்கூடிய நோய்களை விட்டுட்டு இந்த நார்மல் தொற்றா நோய்கள் வந்து பார்த்திங்கன்னா உடல் பருமன் சொல்லுவோம், சர்க்கரை நோய் சொல்லுவோம், அப்புறம் ஹை பிபி, ஹைப்பர் டென்ஷன், சரிங்களா, அப்புறம் வந்து ஃபேட்டி லிவர், கல்லீரல் கொழுப்பு சொல்லுவோம். அப்புறம் லேடிஸ்க்கு வந்து நிறைய பேர் பாதி பேர்த்துக்கு மேலே கன்சீவ் ஆகாமல் இருக்காங்க, இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்குது, அவங்களுக்குலாம் பிசிஓடி, அதாவது இந்த நீர்க்கட்டி பிரச்சனை அப்படின்னு சொல்லுவோம் அது, சரிங்களா. இந்த மாதிரி அப்புறம் ரத்தத்தில் வந்து கொழுப்புகள் அதிகமாக இருக்கிறது, ட்ரைகிளிசரைடு, இந்த மாதிரி கொழுப்புகள் ஜாஸ்தி இருக்கிறது, அப்புறம் பிளட்டில் யூரிக் ஆசிட் அதிகமாக இருக்கிறது. இந்த மாதிரி நீங்கள் கேள்விப்படுற முக்கால்வாசி நோய்களுக்கும் இன்சுலின் எதிர்ப்புத்தன்மை அப்படிங்கிற விஷயத்துக்கும் சம்மந்தம் இருக்குங்க. ஸோ இந்த இன்சுலின் எதிர்ப்புத்தன்மையை நம்ம வந்து எப்போவுமே இந்த மாதிரி நோய்களெல்லாம் வந்து நம்ம நார்மலாக ட்ரெடிஷ்னலாக எப்படி குறைக்க முயற்சி பண்ணுறோம்? கம்மியாக சாப்பிடுங்க, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்போ டயபெட்டிஸ் அப்படின்னா சோறுக்கு பதிலாக சப்பாத்தி சாப்பிடுங்க, சரிங்களா. ஸோ இந்த மாதிரி தான் நம்ம வந்து ரொம்ப நாளாக ட்ரெடிஷ்னலாக சொல்கிறேன். பிசிஓடினா வெயிட்டை குறைங்க, இந்த மாதிரி. ஆனால் நிறைய பேர் அதுலேருந்து ஒன்றும் வெளியே வந்த மாதிரிலாம் ஒன்றும் காணோம். சும்மா ஃபேட்டி லிவர்னால் ஏதோ ஒரு மருந்து எடுத்துக்கிறது, மூலிகை சாப்பிட்றது, இப்படி தான் ட்ரெடிஷ்னலாக போயிட்டுருக்கு. ஆனால் இதெல்லாம் வந்து ரொம்ப சிம்பிளாக உங்களுக்கு இந்த மாவுச்சத்துக்கள் குறைச்சி ஆரோக்கியமான புரதங்கள் கொழுப்புகள் எடுக்கும்போது இந்த இன்சுலின் அளவுகள் ரொம்ப ஈஸியாக கண்ட்ரோலுக்கு வந்து அதனால் இந்த இன்சுலின் எதிர்ப்புத்தன்மை சார்ந்த அனைத்து நோய்களும் ஒரு சேர கட்டுப்பாட்டுக்கு வருது. சரிங்களா? இதுதான் மேஜிக். ஸோ மெயின் மேஜிக்கே இந்த இன்சுலின் அளவுகளை கட்டுப்படுத்துறது தான். ஸோ அதனால தான் ஸோ இந்த உணவு முறை எடுக்கும்போது நிறையா விதமான பிரச்சனைகள் வந்து இப்போ நான் சொன்ன இந்த பெரிய லிஸ்ட்டே வந்து பெரிய ரிலீஃப் ஆகுது. இது வந்து நிறைய பேர் வெறும் வெயிட் லாஸ் டயட் அப்படின்னு நினைக்கிறாங்க, சும்மா வெயிட் குறைக்கிறதுக்கு ஃபாலோ பண்ணியிருக்காங்கன்னு. கிடையவே கிடையாது. நிறைய பேர் எடையே குறைக்காம நார்மல் எடையில் இருப்பாங்க. ஒரு டயபெட்டிஸ் இருப்பார், ஒரு ஐம்பத்தஞ்சு கிலோ அறுபது கிலோ தான் இருப்பார். ஆனால் அவங்களுக்கு சர்க்கரை நோய்க்கு இந்த டயட்டை பின்பற்றுவார், வெயிட்லாம் குறைய மாட்டார், ஆனால் சர்க்கரை அளவுகள் பயங்கரமாக குறையும். ஏன்னா இன்சுலின் அளவுகளை குறைச்சி மாவுச்சத்தை குறைக்கிறனால. சரிங்களா? ஒருத்தங்க வந்து உடல் பருமனாக இருக்கிற ஃபேட்டி லிவர் அல்லது பிசிஓடிங்கிறது வேறு. நிறைய பேர் ஒல்லியாக இருப்பாங்க, நார்மல் வெயிட்டில் இருப்பாங்க, பிசிஓடி ஃபேட்டி லிவர் இருக்கும், இந்த உணவு முறை எடுப்பாங்க, வெயிட்டே குறைய மாட்டாங்க. ஆனால் வந்து அஞ்சாறு மாதத்தில் வந்து ஒரு பிசிஓடி சரியாகி கன்சீவ் ஆவாங்க. எட்டு வருஷம் பத்து வருஷம்லாம் குழந்தை இல்லாமல் இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி மேஜிக் மிராக்கிள்ஸ் நடக்கிறது இந்த உணவு முறையில் ஏராளம். ஏன்னா நம்ம இன்சுலின் எதிர்ப்பு தன்மையை குறைக்கிறதுக்கு low carb டயட்டை விட சிறந்த மெத்தடு சயின்டிஃபிக்கலாக வேறு எதுவுமே கிடையாது. ஏன்னா மாவுச்சத்தை குறைச்சோன்னா ஆட்டோமேட்டிக்காக இன்சுலின் லெவல் ஃபுல்லாக குறையுது. ஸோ ஃபுல்லாக வந்து கண்ட்ரோலுக்கு வருது. ஸோ அதனால தான் இந்த உணவு முறை வந்து ஒரு மிராக்கிள் டயட் மாதிரி எல்லாருமே பார்க்குறாங்க, எல்லோரும் பின்பற்றுறாங்க. சரிங்களா? ஸோ அதில் வந்து சந்தேகம் இல்லை. இதையும் தாண்டி வேறு நிறையா நோய்களுக்கும் பலன்கள் கொடுக்குதுங்க. உதாரணத்துக்கு இப்போ நம்ம பொதுவாக இந்த டயட்டில் தானியங்கள் அதெல்லாம் அவாய்ட் பண்ணிடுறதுனால ஸோ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய இந்த அலர்ஜி, ஆட்டோ இம்யூன் நோய்கள், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி நோய்கள்லாம் கூட நிறைய பேர்த்துக்கு வந்து சில தோல் வியாதிகள் இதெல்லாம் கூட, அப்புறம் வயிறு சம்மந்தமான சில பிரச்சனைகள் இதெல்லாம் கூட நிறைய பேர்த்துக்கு கண்ட்ரோலுக்கு வருது. சரிங்களா? ஸோ இந்த அளவுக்கு பலன்கள் வந்து இந்த உணவு முறையில் இருக்குது. இந்த உணவு முறை எப்படி எடுக்கிறது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, ஒரு ஸ்ட்ரிக்டான வெர்ஷன் அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, உங்களுக்கு தானியம், சிறுதானியம், பருப்பு பயிர் வகைகள், எந்த விதமான இனிப்புகள், பெருசாக பழங்கள் அதெல்லாம் பெருசாக இருக்காது. சரிங்களா? மெயினாக இப்போ காலை உணவு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது நட்ஸ் வகைகள், பாதாம் அந்த மாதிரி, அதாவது நிலக்கடலை, தேங்காய், அல்லது வந்து முட்டைகள், இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும். சைவம் அசைவம் ரெண்டுலேயுமே. இப்போ மதிய உணவு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா காய்கறிகள், காய்கறியோடு சேர்ந்து முட்டைகள் அந்த மாதிரி எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். அப்போ இரவு உணவு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஒன்றா வந்து உங்களுக்கு நான்வெஜ் சாப்பிட்லாம், சிக்கனோ மட்டனோ மீனோ ஏதோ ஒன்று, அல்லது முட்டைகள் எடுத்துக்கலாம், அல்லது சைவர்களாக இருந்தால் பன்னீர் எடுத்துக்கலாம், காளான் சாப்பிட்லாம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரியான உணவுகள் வந்து இடம்பெறும். ஸ்நாக்ஸாகவும் இந்த நட்ஸ் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். பெருசாக பால் பொருட்கள் அலோவ் பண்ணுறதில்ல, பட் ரே ரேராக வந்து கொஞ்சமாக வந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரியான சத்துள்ள உணவுகளை நம்ம வந்து பேலன்ஸ் பண்ணி சாப்பிடுவோம். இது வந்து அவங்கவங்களோட இதுக்கேற்ற மாதிரி. ஸோ இதில் ஒன்றே ஒன்று என்ன அப்படின்னா, இந்த உணவு முறை எப்போவுமே வந்து நம்ம வந்து ஒரு முறையாக பரிசோதனைகள் எடுத்துகிட்டு ஃபாலோ பண்ணுறது நல்லது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஏன் அப்படின்னா இது வந்து ஒரு தெரப்பியூட்டிக் டயட். சரிங்களா? தெரப்பியூட்டிக் தெரப்பினா என்ன? சிகிச்சை. ஸோ ஒரு சிகிச்சை அளிக்கக்கூடிய உணவு முறை மாதிரி இது. சரிங்களா? ஸோ அதனால் நான் மெயினாக வந்து எதுக்கு பரிசோதனைகள் பார்க்க சொல்கிறதுனா, ஆல்ரெடி அவருக்கு சர்க்கரை இருக்கா, கொலஸ்ட்ரால் பிரச்சனை இருக்கா, ஃபேட்டி லிவர் இருக்கா, அதை பொறுத்து ஒரு யூரிக் ஆசிட் இருக்கா, அதை பொறுத்து உணவுகளோட அளவுகளும் விகிதங்களும் மெனுவும் மாறுபடும். சரிங்களா? இப்போ ஒருத்தர் யூரிக் ஆசிட் இருக்குன்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த உணவெல்லாம் கொஞ்சம் கம்மியாக எடுக்க சொல்லி பொதுவாக நம்ம அட்வைஸ் கொடுப்போம். ஒருத்தருக்கு ஒரு வகையான கொலஸ்ட்ரால் இது ஜாஸ்தி இருக்குன்னா அவங்களுக்கு சில வகை உணவுகள் வந்து இந்த மெனுவிலேருந்து அவாய்ட் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லுவோம். உடல் குறைக்க விரும்புகிறவங்களுக்கு அளவுகள் ஒரு மாதிரி மாறுபடும். உடல் எடையை மெயின்டைன் பண்ண விரும்புகிறவங்களுக்கு உணவு அளவுகள் ஒரு மாதிரி மாறுபடும். ஸோ இந்த மாதிரியான மாற்றங்கள் வந்து பொதுவாக இருக்கும். ஸோ அதனால் நம்ம பொதுவாக வந்து ஒரு பரிசோதனைகள், நம்ம கொலஸ்ட்ரால் இருக்கா, சுகர் இருக்கா, அப்புறம் வந்து ஃபேட்டி லிவர், இந்த மாதிரியான இந்த பிளட் டெஸ்ட்லாம் எடுத்து பார்த்துட்டு நம்ம வந்து உணவு முறை எடுத்துக்கிறது நல்லது அப்படிங்கிறதுக்காக அதுதான் சொல்கிறோம். மற்றபடி இதை வந்து யார் வேணாலும் பின்பற்றலாம். பட் ஒரு முறை நீங்கள் இந்த பரிசோதனைகள்லாம் எடுத்து பார்த்துட்டு, சரிங்களா, நம்ம ஆரோக்கியம் நல்வாழ்வு குழுமத்து மூலமாகவோ இல்லை உணவு முறை தெரிந்த மருத்துவர்கிட்டயோ அல்லது ஈவன் உங்கள் ஃபேமிலி டாக்டர்கிட்டயோ கூட இந்த பரிசோதனைகள்லாம் கரெக்டாக இருக்கா, எல்லாம் ஓகேவா, நம்ம உடம்புல எல்லாம் ரைட்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணிவிட்டு இந்த உணவு முறை எடுத்துக்கிறது நல்லது. ஸோ அதுதான் நம்ம வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறோம். மற்றபடி இந்த உணவில் வந்து பார்த்திங்கன்னா சரிவிகிதமான எல்லா உணவுகளும் இருக்கும். அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சும்மா காயே சாப்பிடாம வெறும் மட்டன் சிக்கன் சாப்பிட்றது அந்த மாதிரியான தவறுகள் அதெல்லாம் பண்ணக்கூடாது. ஏன்னா அப்போ தான் தேவையான சத்துக்கள் நுண் சத்துக்கள் எல்லாமே ஒரு சேர சரிசமமாக நமக்கு கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி தவறுகள் யாரும் பண்ணக்கூடாது. ஸோ முறையாக பின்பற்றுனீங்க அப்படின்னா பலவிதமான நோய்கள்லேருந்து உங்களுக்கு மிராக்கிள் மேஜிக் மாதிரி உங்களுக்கு விடுதலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் அதே சமயத்தில் சம்மந்தமில்லாத பிரச்சனைகளுக்கும் இது வந்து ஒரு மிராக்கிள் மாதிரி பார்க்கக்கூடாது. இன்சுலின் எதிர்ப்புத்தன்மை சம்மந்தமான நோய்களுக்கு தான் இது பலன் தரும், சரிங்களா? வேறு வந்து வேறு ஏதோ ஒரு இன்ஃபெக்ஷனுக்கோ அல்லது வேறு இதுக்கெல்லாம் சம்மந்தமில்லாத சில நோய்களுக்கு, வேறு நாள்பட்ட நோய்களுக்கு இது பலன் தருமா அப்படின்னா அந்தளவுக்கு தராது. மேபி ஒரு ஜென்ரல் ஆரோக்கியத்தை கொடுக்கலாம், ஏன்னா நல்ல புரதங்கள் அதெல்லாம் இருக்கிறனால நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கலாம். பட் பொதுவாக அந்த நோயவே எல்லா நோயும் குணப்படுத்துமா அப்படின்னா அப்படி கிடையாது. ஸோ அதுவும் வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு இது பலன் அளிக்குமா அளிக்காதா அப்படின்னு முறையாக கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு உணவு முறையை பின்பற்றுவதும் நல்லது. ஸோ இந்த டயட்னா என்ன, இதோட கான்செப்ட் என்ன, எதெல்லாம் உண்மையாக ஆக்சுவலாக இந்த டயட் இல்லை அப்படிங்கிறது நம்ம இந்த காணொலியில் பார்த்தோம். ஸோ இந்த டயட்டை வந்து யார் எடுக்கலாங்கிறத பற்றிலாம் பார்த்தோம். யாராவது எடுக்கக்கூடாதுன்னு ஏதாவது இருக்கா? சார் நீங்கள் சொல்கிறது எல்லாம் கரெக்டு, எல்லாம் ஆரோக்கியமாக இருக்கும், நிறைய நோய்கள் வெளியே வரும்னு சொல்கிறீங்க. ஆனால் ரொம்ப நாள் எடுத்தால் கிட்னி ஃபெயிலியர் ஆகும்னு சொல்கிறாங்களே சார், ஹார்ட் அட்டாக் வந்துடும்னு சொல்கிறாங்களே சார், அதுதான் சார் பயமாக இருக்குது. அப்புறம் இந்த டயட் எடுக்கும்போது என்ன பிரச்சனை வந்தாலும் ஐயோ இந்த டயட் தான் காரணமாக அப்படின்னு மக்கள் நினைக்கிறாங்க. ஸோ மருத்துவர்களே கொஞ்சம் பயமுறுத்துறாங்களே சார், இதை பற்றி உங்கள் கருத்து என்ன அப்படின்னு கேட்டால் அதை பற்றி நம்ம அடுத்த காணொலிகளில் நம்ம விரிவாக பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.